சேல்ஸ்மேனாக உருவாகுவதற்கு நிறைய பயிற்சிகள், பயிற்சினா நான் ஒரு அரங்கத்திற்குள்ளே ஒரு ஒரு அறைக்குள்ளே நடக்கிற பயிற்சிகளை சொல்லலை, களப்பயிற்சி மிக முக்கியம். மிக எளிதாக யாரையும் பேசக்கூடிய, எளிதாக அணுகக்கூடிய ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும். சிலவங்க அந்த ஒரு கூச்ச சுபாவம் இருப்பவர்களுக்கு சேல்ஸ்மேனால் சேல்ஸ்மேனாக அவங்க சக்ஸஸ் பண்ணுறது கஷ்டம். இதை சொல்லும்போது நான் இலக்குகளை நிர்ணயிப்பதற்கு முன் கள ஆய்வு செய்வது, கள ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இலக்கை நிர்ணயிப்பது, இந்த வேலைகளை செஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் சேல்ஸ்மேன் அனுப்புனா தான் அது சக்ஸஸ் ஆகும். இல்லாத ஆனால் சேல்ஸ்மேனுடைய தேவை ஒரு கம்பெனிக்கு கிங் பின், அவங்க ஒரு எம்டி பிளானர், அது கொடுத்து அதுக்கு அடுத்து இருக்கிறவங்கெல்லாம் வந்து எக்ஸிக்யூஷன் லெவல் பண்ணுவாங்க. ஆனால் களத்தில் போய் அந்த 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 ஸ்ட்ராட்டஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதனுடைய தாக்கங்களை எதிர்கொண்டு அதையும் வெற்றி கொண்டு வர்றதுக்கு சேல்ஸ்மேனுக்கு கெப்பாசிட்டி வேணும். அந்த Sales தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். சேல்ஸ்மேன் அதாவது ஒரு வியாபாரத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு கிங் பின், ஆணிவேர்னு சொல்லலாம். ஒரு அலுவலகத்தில் உள்ள ப பணிபுரியவங்களுடைய திறமைகளை காட்டிலும் பல மடங்கு பெரிதும் திறமை இருப்பவர்கள் மட்டும்தான் சேல்ஸ்மேனாக உருவாக முடியும். சேல்ஸ்மேனாக உருவாகுவதற்கு நிறைய பயிற்சிகள், பயிற்சினா நான் ஒரு அரங்கத்திற்குள்ளே ஒரு ஒரு அறைக்குள்ளே நடக்கிற பயிற்சிகளை சொல்லலை, களப்பயிற்சி மிக முக்கியம். மிக எளிதாக யாரையும் பேசக்கூடிய, எளிதாக அணுகக்கூடிய ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும். சிலவங்க அந்த ஒரு கூச்ச சுபாவம் இருப்பவர்களுக்கு சேல்ஸ்மேனால் சேல்ஸ்மேனாக அவங்க சக்ஸஸ் பண்ணுறது கஷ்டம். இதை சொல்லும்போது நான் இன்னொன்று குறிப்பிடுறேன், எனக்கு அந்த கூச்ச சுபாவம் அதிகம் உண்டு. நான் மார்க்கெட்டிங்கில் நிறைய இருந்திருக்கேன், நான் இருந்தது மார்க்கெட்டிங், அதனால தான் சொல்கிறேன். அது என்ன சேல்ஸுக்கும் மார்க்கெட்டிங்கில் வித்தியாசம் அப்படிங்கிறது நான் அடுத்தடுத்த காணொலிகளை நிறைய போட்டிருக்கேன், அதை பாருங்கள். ஆனால் சேல்ஸ்மேனுக்கு தானாக முன் வந்து பேசக்கூடிய ஒரு பேச்சு, ஒரு ஒரு சுபாவம் வேணும். தானாக முன் வந்து பேசணும். தானாக எப்போ முன் வந்து பேசுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அந்த அந்த நிறுவனத்தினுடைய அழுத்தம் அதிகமாக இருந்தால் நேரடியாக வந்து பேசுவாங்க. அந்த நிறுவனத்தினுடைய இலக்கு அழுத்தங்கள் இருந்தால் தன்னால் புஷ் பண்ணும், அதான் புஷ்ஷிங். அப்போ அந்த நிறுவனங்கள் என்ன பண்ணும்னா, இலக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஆரோக்கிய பானம் வச்சுக்கோங்களேன், ஹெல்த் ட்ரிங்க் நூறு பாட்டில் ஒரு ஏரியாவில் விற்கலாம் அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சி பாட்டில் கொடுப்பாங்க இலக்கு, நீ விற்றுட்டு வரணும் அப்படின்னு. அப்போ தான் அட்லீஸ்ட்டு அவர் நூறாவது விற்பார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும். பொதுவாக இது ஒரு நிறுவனங்கள் எடுக்கக்கூடிய முடிவு. இந்த முடிவு சரியா? இல்லை. இலக்குகளை நிர்ணயிப்பதற்கு முன் கள ஆய்வு செய்வது, கள ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் இலக்கை நிர்ணயிப்பது, இந்த வேலைகளை செஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் சேல்ஸ்மேன் அனுப்புனா தான் அது சக்ஸஸ் ஆகும். இல்லாத அப்படி செய்யாத நிறுவனங்கள், அப்படி ஒரு திறமையான ஒரு மா ஒரு மார்க்கெட்டிங் பர்சன்ஸ் இல்லாத ஒரு நிறுவனங்கள் தான் இந்த சேல்ஸ்மேனுக்கு வந்து அடைய முடியாத இலக்கை வச்சு அவங்கள அனுப்புறது. அவங்களும் இப்போ சேல்ஸ்மேனாக ஃபீல்டுக்கு களத்துக்கு போகிறவங்களும் தன்னுடைய ஊதியம், வாழ்வாதாரம் இதற்காக அடைய முடியாத இலக்குன்னு தெரிஞ்சால் கூட போய் பேசுவாங்க. ஏன், என்ன காரணம்? அவங்களுக்கு பேசி தான் ஆகணும், there is no other way. போய் பேச ஆரம்பிப்பாங்க. போய் பேச ஆரம்பித்தா என்ன ஆகும்? அடைய முடியாத இலக்காக போய் பேச ஆரம்பித்து நிறுவனத்துடைய மதிப்பு தான் கெடும். பிராண்டிங் இம்பேக்ட், பிராண்டிங்கில் அஃபெக்ட் ஆகும், இம்பேக்ட் ஏற்படுத்தும். அப்போது ஒரு சேல்ஸ்மேன் பொய் பேச வேண்டிய அவசியம் எங்கே வருது அப்படின்னா, உண்மையிலேயே உண்மையை பேசினா அவனுக்கு வந்து வேலை கிடைக்காது அப்படின்னு ஒரு கருத்து கூட மார்க்கெட்டிங்கில் அந்த ஃபீல்டில் இருக்குது. இப்போ ஒரு நிறுவனம் நேர்காணல் எடுக்கிறாங்க ஒரு சேல்ஸ்மேனை, அவங்களுடைய ப்ராடக்டை சந்தையில் எவ்வளோ விற்க முடியும்னு கேட்குறாங்க. உண்மையிலேயே நூறு எண்ணிக்கை தான் விற்க முடியும் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஆனால் அவர் நான் ஐநூறு விற்பேன்னு சொல்லுவார். சொன்னால் தான் வேலை கிடைக்கும்னு இருக்கா அப்படி சொல்லுவார். அப்படி சொன்னால் அவர் அவரை வந்து அந்த நேர்காணல் அந்த இன்டர்வியூலேயே நீங்கள் வந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டீங்கன்னா அவர் அடுத்த இன்டர்வியூ போகும்போது உண்மை பேச ஆரம்பிப்பார். ஆனால் பரவாயில்லையே, நூறு தான் நிற்கணும்னு நினச்சேன், இவர் ஐநூறுக்குன்னு சொல்கிறானே, இவனை வேலைக்கு எடுப்போம் எடுத்தீங்கன்னா இவர் பொய் பேச ஆரம்பிப்பார். பிராண்டிங் நிச்சயமாக அஃபெக்ட் ஆகும். அப்போ பொய் பேசாமல் உண்மையே பேசி ஒருத்தர் சேல்ஸ்மேனாக வந்துட முடியுமா? முடியுங்கிறதுக்கு இன்றைக்கும் எனக்கு மூத்த சீனியர்கள் இருக்காங்க, நிறுவனங்கள் இருக்குது. எந்த நிறுவனங்களுக்கு போலியான சேல்ஸ்மேன் தேவையோ அவங்களுக்கு தான் அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. ஆனால் சேல்ஸ்மேனுடைய தேவை ஒரு கம்பெனிக்கு கிங் பின், அவங்க ஒரு எம்டி பிளானர், அது கொடுத்து அதுக்கு அடுத்து இருக்கிறவங்கெல்லாம் வந்து எக்ஸிக்யூஷன் லெவல் பண்ணுவாங்க. ஆனால் களத்தில் போய் அந்த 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 ஸ்ட்ராட்டஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதனுடைய தாக்கங்களை எதிர்கொண்டு அதையும் வெற்றி கொண்டு வர்றதுக்கு சேல்ஸ்மேனுக்கு ஃபஸ்ட் வேணும். அந்த சேல்ஸ்மேன் தான் அந்த கம்பெனி நடத்திட்டு போகிறார். அப்போ அவங்களுக்கு எவ்வளோ இவ்வளோ ஒரு முக்கியமான தா தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சேல்ஸ்மேனுக்கு எது மாதிரியான ஒரு நேர்மறை சிந்தனைகளை கொடுக்கணும்? அப்போ சிலவங்க சில senior sales persons and marketing என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை இல்லை அவங்கள ஒரு டாக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். டாக்டிஸ் தந்திரங்கள் வந்து குறுகிய காலத்துக்கு ஒரு பலன் கொடுக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீண்ட கால பேரை கெடுத்துரும், பிராண்டிங் போயிடும். அப்புறம் அந்த கம்பெனி வந்து இந்த மாதிரி அதை மீட்டெடுக்கிறதுக்கே பல வருஷங்கள் ஆகும். அப்போ அந்த இடைப்பட்ட காலத்தில் ஏற்படக்கூடிய நிதி இழப்புகளை அந்த நிறுவனம் சந்திக்க வேண்டியிருக்கும். அப்போது சேல்ஸ்மேன்களை எப்படி உருவாக்கலாம்? ஒரு கம்ப்ளீட் மேன் வந்து சேல்ஸ்மேனாக மாறுறதுங்கிறது ஒரு தனி கலை, is art of sales. ஒரு கம்ப்ளீட் மேன் தான் ஒரு சேல்ஸ்மேனாக மாற முடியும், ஒரு மார்க்கெட்டிங் மேனாக மாற முடியும். அப்போ ஒரு கம்ப்ளீட் மேன் எப்போ சேல்ஸ்மேனாக மாறுறான், எப்படி மாறுனா அவன் எஃபெக்டிவ் சேல்ஸ்மேனாக இருக்க முடியும்? தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகளை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயம் அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.